Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பாருங்கள், தேங்காய் பருப்பெல்லாம் உடச்சி காய வச்சுருக்குறோம் நாங்கள். ஸோ தேங்காய் பருப்பு வந்து பாட்டி தனியாக எடுத்துகிட்டு இருந்தாங்க. சரி ஓகே, நாமளும் ஹெல்ப் பண்ணலான்னு சொல்லிட்டு பாட்டிக்கு போயிட்டு தேங்காய் வந்து எல்லாம் தோண்டி வைக்க போகிறோம். இது ஒரு ரெண்டு நாள் நல்லா காஞ்சிச்சு. தேங்காய் காஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த தேங்காய் தொட்டிலேருந்து தனியாக கொஞ்சம் வெளியில் தெரியும். ஸோ அப்போ வந்து நம்ம ஈஸியாக இதை வந்து ஒரு இரும்பு கம்பி வச்சு எடுத்துடலாம். பக்கத்தில் என் பசங்களும் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. பாருங்கள் எப்படி எடுக்கிறேன்னு பாருங்கள். தேங்காய் திரட்டி தேங்காய் வந்து இந்த மாதிரி எடுத்துகிட்டு இதில் வந்து சில நல்ல பருப்பு நல்ல பருப்பு தனியாகவும் கொஞ்சம் உள்ளுக்குள்ளே வந்து ஒரு மாதிரி ஒரு பூசணம் பிடிச்ச மாதிரி இருக்கும், அதெல்லாம் தனியாக எடுத்துக்கணும். இந்த நல்ல பருப்பு மட்டும் நல்லா ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து நான் வெயிலில் நல்லா காய வச்சுட்டு அதை நம்ம போயிட்டு தேங்காய் எண்ணெயை வந்து ஆட்டிக்கலாம். நாங்கள் வீட்டு செலவுக்கு எல்லாமே வந்து தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணிக்குவோம். ஸோ உடைக்கிறதுலேருந்து எல்லாமே நாமளே பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு மூணு நாள் காஞ்சது அப்படின்னா ஈஸியாக வந்து இந்த மாதிரி எடுத்தோம்னா வந்துடும். இந்த தொட்டி தனியாக வந்து பார்த்திங்கன்னா கிலோ கணக்கில் நாங்கள் வந்து சேல்ஸ் பண்ணிடுவாங்க, பாட்டி வந்து சேல்ஸ் பண்ணிடுவாங்க.
அத்தை என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
தேங்காய் எண்ணெய் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. சாப்பாட்டுக்கு, தலைக்கு, எல்லாத்துக்குமே வந்து தேங்காய் எண்ணெயும் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் வந்து என் உடம்புல வந்து எந்த ஒரு கொலஸ்ட்ராலும் எதுவும் வராது. ஆக்சுவலி இந்த ப்ராசஸ் செய்கிறதுக்கு ரொம்ப கஷ்டங்கிறதுனால எல்லோரும் கடையிலே வாங்கிக்கிறாங்க. நீங்கள் வீட்டிலே செய்கிறதுக்கு கூட தேங்காய் வியாபாரிக்கிட்டேருந்து ஒரு ஒரு நூறு தேங்காய் ஒரு நூறு தேங்காய் இரநூறு தேங்காய் வாங்கி நீங்களே உடச்சி அதை காய்ச்சி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப சுத்தமாக நல்லா இருக்குங்க, எந்த கெடுதலும் இருக்காது. இதே வந்து கடையில் ஆட்டி விற்கிற எண்ணெயெல்லாம் பார்த்திங்கன்னா அது வந்து ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக உள்ள கெமிக்கல் சேர்த்திருப்பாங்க. ஸோ அதனால தான் அந்த தேங்காயை வந்து ஸ்மெல் வந்து வித்தியாசமாக இருக்கும். பட் நம்ம நேச்சுரலாக ஆட்டுற எண்ணெயில் வந்து அந்த மாதிரி ஸ்மெல் வராது.
நாளைக்கு நாளைக்கு வாங்கிக்கிறோம். இன்னைக்கு சனிக்கிழமை இல்லை.
இது வந்து ரொம்ப குட்டி குட்டியாக இந்த மாதிரி ரொ ரொம்ப சின்னதாக இல்லாமல் ஒரு பருப்பு வந்து நாலாக மூணாக வெட்டி போட்டோம்னா தான் ஆட்டுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் வந்து இருக்கிற பருப்பு எல்லாத்தையும் வந்து குட்டி குட்டியாக வெட்டி போட்டாச்சு. பையனும் ட்ரை பண்ணுறேன்னா சரி ஓகேன்னு சொல்லி அவனையும் ட்ரை பண்ணி சொன்னாச்சு. பாருங்கள் எப்படி வெட்டுறான்னு. ஸோ வெட்டி போட்டதுக்கப்புறம் ஒரு த்ரீ டேஸ் நம்ம வந்து அதை வந்து தேங்காய் பருப்பு இப்படி நசுக்கணும்னா ஆயில் வர்ற மாதிரி இருக்கும் லைட்டாக.
பார்த்து வெட்டு.
அந்த ஸ்டேஜுக்கு வர வரைக்கும் நல்லா காய வச்சு மிஷினில் கொண்டு போய் கொடுத்து ஆட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், எல்லாம் வெட்டியாச்சு, லைனாக காய வச்சு எண்ணெய் ரெடி.